உலகத்தில் அழிந்து வரும் ஏழு உயிரினங்கள். உலகத்தில் அழிந்து வரும் உயிரினங்களை பார்த்தால் மிகவும் அழகிய, எழில்மிக்க, நளினமான, கம்பீரமான உயிரினங்களாகவே அவைகள் இருக்கும். மனிதர்களாக இந்த உலகத்தில் உள்ள தாவர வளத்திற்கும் விலங்கின வளத்திற்கும் நாம் உண்டாக்கியுள்ள சேதத்தின் அளவு கொஞ்சம் நஞ்சமல்ல. அதை நாம் உணர்வதும் இல்லை. இணையற்ற அளவிலான அறிவை கொண்டவர்களாக நாம் இருப்பதால் இந்த உலகத்தில் உள்ள நுண்மையான பொருட்கள் மற்றும் உயிரினங்களை பாதுகாப்பும் பொறுப்பு நம்முடையதாகும். ஆனால் அப்படி எதுவுமே நடப்பது இல்லை. உண்மையிலேயே மிகவும் வேதனை அளிக்கக்கூடிய விஷயம் இது.
Tamil voice dot com.
இப்படி பூமிக்கும் அதில் வாழும் தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களுக்கு போதிய சேதங்களை நாம் ஏற்படுத்தி உள்ளதால் பல உயிரினங்கள் இன்று இல்லாமலேயே போய்விட்டது. சில முழுமையாக அழியும் நிலையை எட்டி உள்ளது. இன்று அப்படி அழிந்து வரும் ஒரு ஏழு உயிரினங்களை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த அழகிய உயிரினங்கள் இந்த அதிசய உலகத்தை விட்டு முழுமையாக பிரியும் நேரத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு காரணமாக விளங்குவது வளிமண்டல நிலைமைகளில் கடுமையான மாற்றங்கள். இதனால் சீர்படுத்த முடியாத பாதிப்பை இந்த உலகத்திற்கு ஏற்படுத்தியுள்ளது. வெறுக்கத்தக்க வகையிலான மனித இன தலையீட்டிற்கு முன்னதாக இவ்வகையான உயிரினங்களின் எண்ணிக்கை எப்படி இருந்ததோ அதற்கு அப்படியே தலைகீழ் நிலைமை இப்போது. அப்படிப்பட்ட அழிந்து வரும் ஏழு உயிரினங்களை பற்றி இப்போது பார்க்கலாம். சுமத்திரா மனித குரங்கு. அடக்க முடியாத மனித இன வளர்ச்சியினால் சுமத்திரா மனித குரங்குகள் மிக வேகமான வீதத்தில் அழிந்து வருகிறது. தோராயமாக இன்னும் ஏழாயிரத்தி ஐநூறு குரங்குகளே இந்த உலகத்தில் இருக்கிறது. ஆனால் இதில் ஒரு சோகம் என்னவென்றால் இவைகளின் இனத்தொகை வருடத்திற்கு ஆயிரம் என்ற வீதத்தில் குறைந்து வருகிறது. அடுத்த ஐந்து வருடத்தில் இந்த இனம் முழுமையாக அழிந்துவிடும் என அழிந்து வரும் இந்த இனத்தை பற்றி முன்னணி ஆராய்ச்சி நிறுவனம் ஒன்றின் இயக்குனர் கூறியுள்ளார்.
Tamil voice dot com.
ஐபீரிய லிங்க்ஸ். உலகத்தில் வேகமாக அழிந்து வரும் மற்றொரு உயிரினமாக விளங்குவது ஐபீரிய லிங்க்ஸ் எனப்படும் காட்டுப் பூனைகள்.
வேட்டையாடுதல் மற்றும் மனித இன வளர்ச்சியே இதன் அழிவிற்கு முக்கிய காரணமாக விளங்குகிறது. இவைகள் பெரும்பாலும் முயல்களையே இரையாக உண்ணும். முயல்களின் இன எண்ணிக்கைகளும் குறைந்து விட்டது. ஸ்பெயின் வட்டாரத்தில் வாழ்ந்து வரும் இந்த இனத்தின் எண்ணிக்கை தோராயமாக நூற்றுக்கும் சற்று கூடுதலாக உள்ளது. இதன் இனத்தை பாதுகாக்கும் எண்ணத்தில் ஸ்பானிஷ் அரசாங்கம் ஆயிரக்கணக்கான முயல்களை காட்டுப்பகுதிக்குள் அனுப்பி வைத்துள்ளது. காட்டுப்பூனைகளுக்கு முயல்களே விருப்பமான உணவாகும். ஒருவேளை அந்த இனம் முழுமையாக அழிந்துவிட்டால் கடந்த இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பூமியை விட்டு பிரிய போகும் முதல் காட்டுப்பூனை வகை இதுவாகத்தான் இருக்கும். தங்க நிற தலையை கொண்ட லங்கூர். இரண்டாயிரமாம் ஆண்டு முதல் இவைகள் பாதுகாக்கப்பட துவங்கப்பட்டது. இன்று இந்த இனத்தின் எண்ணிக்கை தோராயமாக வெறும் எழுபது மட்டுமே. கட்டுக்கடங்காமல் இதன் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. இதற்கு என்ன செய்வது என வனவிலங்கு பாதுகாப்பு நிறுவனங்கள் புரியாமல் நிற்கிறது. இன்னும் சில வருடங்களில் இவைகள் முழுமையாக அழிந்துவிடும். மிஞ்சி போனால் இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளில் மனித இன வளர்ச்சி மற்றும் தோதுபடாத வானிலை மாற்றங்களே அதனை தீர்மானிக்கும்.
Tamil voice dot com.
மிகப்பெரிய பாண்டா. முடியும் தருவாயில் இருக்கும் மற்றொரு இனம்தான் மிகப்பெரிய பாண்டா, செங்கரடி பூனை. இன்றைய தேதியில் சீனா, வியட்நாம் மற்றும் பர்மாவில் வசிக்கும் இதன் எண்ணிக்கை கிட்டத்தட்ட இரண்டாயிரமாக உள்ளது. சிறைப்பிடிக்கப்பட்ட இனப்பெருக்கம் மற்றும் இதர வழிமுறைகள் பெரியதாக கை கொடுக்கவில்லை. சுமத்திரா புலி. அனைத்து வகையிலான பூனைகளிலும் கம்பீரமான தோற்றத்தை கொண்டவையாக விளங்குவது புலி. ஆனால் அது இன்று அழியும் நிலையை அடைந்துள்ளது. வேட்டையாடுதல் மற்றும் மனித வளர்ச்சியே அதற்கு முக்கிய காரணங்களாக விளங்குகிறது. சுமத்திரா புலிகளின் எண்ணிக்கை தற்போது தோராயமாக வெறும் அறுநூறு மட்டுமே. புலிகளை பாதுகாப்பதில் பெரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது என மார்த்தட்டப்பட்டு வந்தாலும் சில நூறு புலிகள் பாதுகாப்பாக இல்லாத இடங்களில் வசிக்கத்தான் செய்கிறது. Hairy notes wombat hairy notes wombat என்பது அழிந்து கொண்டிருக்கும் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த மார்சுபியல்கள். ஆஸ்திரேலிய ஹேரி நோட்ஸ் ஓம்பேட் தான் ஓம்பேட் இனத்திலேயே மிக பெரியதாகும். கூர்மை, சக்தி வாய்ந்த நகங்கள் மற்றும் பருத்த உடலுக்காக இவர் பெயர் பெற்றவையாகும். அதன் மென்மையான ரோமத்திற்காக அவைகள் வேட்டையாடப்படுகின்றன. தற்போது ஆஸ்திரேலிய கண்டத்தில் பாதுகாக்கப்பட்ட வட்டாரத்தில் நூற்றுக்கும் குறைவான எண்ணிக்கையிலேயே இவைகள் உள்ளது.
Tamil voice dot com.
கருப்பு காண்டாமிருகம். தந்தங்களுக்காக வேட்டையாடப்படுகிறது கருப்பு காண்டாமிருகம், முக்கியமாக வியட்நாம் மற்றும் இந்தோனேஷியாவில். இப்படி வேட்டையாடப்படுவதால் இந்த கம்பீரமான இனத்தின் எண்ணிக்கை தற்போது வெறும் எழுபது ஆக மட்டுமே உள்ளது. உலகத்தில் சுலபமாகவும் வேகமாகவும் அழிந்து வரும் இனத்தில் கருப்பு காண்டாமிருகத்திற்கு முக்கிய இடம் உள்ளது. அடுத்த நான்கு ஆண்டுகளில் இதன் இனம் முழுமையாக அழிந்துவிடும் என நம்பத்தகுந்த அறிக்கைகள் கூறுகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.